அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
நூறு டன் தங்கத்தை இந்தியாவுக்கு கொண்டு வந்த ஆர்பிஐ. நூறு டன் எடையிலான தங்கம் ஒரே அடியாக இந்திய பெட்டகங்களுக்கு கொண்டு வரப்படுவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டிற்கு பின் இதுவே முதல் முறையாகும். இந்திய ரிசர்வ் வங்கி இங்கிலாந்தில் இருந்து நூறு டன்களுக்கும் அதிகமான தங்கத்தை உள்நாட்டிலுள்ள பெட்டகங்களுக்கு மாற்றியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து உள்நாட்டில் உள்ள பெட்டகங்களுக்கு இந்த அளவிலான தங்கத்தை இந்த அளவிற்கு கொண்டு வருவது இதுவே முதல் முறையாகும். இதே அளவிலான தங்கம் வரும் மாதங்களில் மீண்டும் நாட்டிற்கு வரக்கூடும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. தளவாட காரணங்களுக்காகவும் பன்முகப்படுத்தப்பட்ட சேமிப்பிற்காகவும் நாட்டிற்குள் இருக்கும் பெட்டகங்களுக்கு தங்கம் மாற்றப்படுவதாக கூறப்படுகிறது. அண்மை கால தரவுகளின்படி மார்ச் மாத இறுதியில் ரிசர்வ் வங்கியிடம் எட்நூத்தி இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்று டன் தங்கம் இருந்தது. அதில் நானூத்தி பதிமூன்று புள்ளி எட்டு டன்கள் வெளிநாடுகளில் உள்ளன. கடந்த நிதியாண்டில் வாங்கிய இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து டன்கள் சேர்த்து சமீபத்திய ஆண்டுகளில் தங்கத்தை வாங்கிய மத்திய வங்கிகளில் ஆர்பிஐயும் ஒன்றாகும். தற்போது ஆர்பிஐ கைவசம் உள்ள தங்கத்தில் முன்னூத்தி எட்டு டன்னிற்கு நிகராக ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டுள்ளன. ஐநூத்தி பதினான்கு புள்ளி ஒன்று டன் எடையிலான தங்கம் வங்கிகளின் கடனுக்கு நிகர்படுத்தப்பட்டுள்ளது. அதிக எண்ணிக்கையிலான மத்திய வங்கிகளுக்கு Bank of england பாரம்பரிய களஞ்சியமாக இருந்து வருகிறது. அந்த வகையில் இந்தியாவிற்கும் சுதந்திரத்திற்கு முந்தைய நாட்களில் இருந்தே லண்டன் தங்கத்தை சேமித்து வைப்பதற்கான சிறந்த இடமாக தொடர்கிறது. பெரும்பாலான இந்தியர்களுக்கு தங்கம் ஒரு உணர்ச்சி பூர்வமான உலோகமாக உள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் நிலுவைத் தொகை நெருக்கடியை சமாளிக்க சந்திரசேகர் அரசாங்கம் விலை மதிப்பற்ற உலோகத்தை அடகு வைத்ததும் இதற்கு காரணமாக கருதப்படுகிறது. ரிசர்வ் வங்கி பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு சர்வதேச நாணய நிதியத்திடம் இருந்து இருநூறு டன் தங்கத்தை வாங்கியது. கடந்த சில ஆண்டுகளில் இந்திய மத்திய வங்கியின் கொள்முதல் மூலம் பங்குகளில் நிலையான வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக பேசிய ஆர்பிஐ அதிகாரி, இது பொருளாதாரத்தின் வலிமையையும் நம்பிக்கையையும் காட்டுகிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றின் நிலைமைக்கு முற்றிலும் மாறுபட்டது என்று அவர் தெரிவித்தார். உள்நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ள நூறு டன் தங்கம் என்பது மார்ச் மாத இறுதியில் நாட்டில் உள்ள கையிருப்பில் கிட்டத்தட்ட நான்கில் ஒரு பங்காகும். அதற்கு பல மாதங்கள் திட்டமிடல் மற்றும் துல்லியமான செயலாக்கம் தேவைப்பட்டது. நிதி அமைச்சகம், ரிசர்வ் வங்கி மற்றும் உள்ளூர் அதிகாரிகள் உட்பட அரசாங்கத்தின் பல பிரிவுகளுக்கு இடையே நெருக்கமான ஒருங்கிணைப்பை உள்ளடக்கியது. விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் அதிக அளவிலான தங்கத்தை கொண்டுவர சிறப்பு விமானமும் தேவைப்பட்டது. இந்த நடவடிக்கை ரிசர்வ் வங்கியின் சேமிப்பு செலவில் சிலவற்றை சேமிக்க உதவும். இது பேங்க் ஆஃப் இங்கிலாந்துக்கு செலுத்தப்படுகிறது. அப்படி கொண்டுவரப்பட்ட தங்கமானது மும்பையின் மின்ட் சாலை மற்றும் நாக்பூரில் உள்ள ரிசர்வ் வங்கியின் பழைய அலுவலக கட்டிடத்தில் தங்கம் வைக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு லட்சம் கிலோவுக்கும் மேலான சொக்க தங்கத்தை இங்கிலாந்தில் இருந்து இந்தியாவிற்கு கொண்டு வந்துள்ளது ஆர்பிஐ. அதன் கையிருப்பில் சுமார் எட்நூத்தி இருபத்தி இரண்டு டன் தங்கம் உள்ளது. ஆனால் அவற்றை வெளிநாடுகளில் சேமித்து வைக்கும் வழக்கம் சுதந்திரம் பெற்றது முதலே இருந்து வருகிறது. அந்நிலையை மாற்றும் விதமாக அதற்கான பாதுகாப்பு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு நமக்கு சொந்தமான தங்கம் உள்நாட்டுக்கு கொண்டு வரப்படுகிறது.